அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. இது செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி அஞ்சு அடி ரோடு பீஸ் வருங்க. பக்கத்தில் பூரா பில்டிங் கட்டி பூராமே கடை போட்டுக்கிற அப்படிங்க. இந்த ரோடில் வந்து பூமிக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குதுங்க Senjerimalai area வில். இது செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சில பேர் Senjerimalai area வில் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே இல்லை. பஸ் ரூட்டுங்க. ரொம்ப பிஸியான ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது எழுபத்தி அஞ்சு சென்ட் வருதுங்க. நல்ல செம்மண் பூமி. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிற அப்படிங்க. குறைச்சி பேசலாமுங்க. ஆனால் பாட்டிகிட்டவே இருக்குது. ரொம்ப ரொம்ப குறைச்சி பேசலாம். இல்லை உங்களுக்கு எல்லா ப்ரொஃபஷனுக்கும் ஆகுது. ஒரு ஒர்க் ஷாப் போடுறக்கா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கா, வீடு கட்டுறக்கா, எல்லா ப்ரொஃபஷனுக்குமே ஆகு. இந்த ரோட்டில் பூமிக்கு நம்ம டிமாண்டாக இருக்குதுங்க. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விலைக்கு வந்திருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கமுங்க இந்த பூமி. இந்த ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த எழுபத்தஞ்சு சென்ட் பூமி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.